என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் ஏற்பட்ட வேதனைகளையெல்லாம் நான் கண்டேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் மனதை நெகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது. நீ அனுபவித்த துன்பங்களும் உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களின் செயல்களும் என்னால் பொறுக்க முடியவில்லை. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல வந்தது ஒன்றே ஒன்றுதான். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. உன் நம்பிக்கையை இழக்காதே என் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ தனியாக போராடிக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகங்கள், உன் வாழ்க்கையில் நடந்த அநீதிகள், உன்னை வஞ்சித்தவர்களின் செயல்கள், இவை அனைத்தும் என் கண்களுக்கு மறைவாக இல்லை. ஒவ்வொரு இரவும் நீ விழித்திருந்து கவலைப்பட்டது, ஒவ்வொரு பொழுதும் நீ மனதளவில் வேதனைப்பட்டது எல்லாம் என்னால் உணரப்பட்டது. ஆனால் என் அன்பே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் பக்கத்தில் எப்போதும் நான் இருக்கிறேன். நீ உறங்கும் போது உன் கனவுகளில் வந்து உன்னை ஆறுதல் படுத்துகிறேன். நீ விழித்திருக்கும் போது உன் எண்ணங்களில் கலந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உன்னுடைய இதயம் இப்போது அதிக வலியில் இருக்கிறது. உன்னை நேசித்தவர்கள் உன்னை விட்டு போயிருக்கலாம். உன்னை நம்பியவர்கள் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். உன்னுடன் இருப்பதாக சொன்னவர்கள் உன்னை தனியாக விட்டிருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் ஒரு காரணத்திற்காகவே நடந்திருக்கின்றன. இந்த பிரிவுகள், இந்த வலிகள், இந்த சோதனைகள், இவை அனைத்தும் உன்னை வலிமையானவளாக, ஞானத்தில் வளர்ந்தவளாக மாற்றுவதற்காகவே. தங்கத்தை தீயில் போட்டால்தான் அதன் தூய்மை வெளிப்படுகிறது. அதேபோல் உன் மனதின் தூய்மையும் உன் இதயத்தின் அன்பும் இந்த சோதனைகளால் தான் வெளிப்படுகின்றன. நீ இப்போது அனுபவிக்கும் வேதனைகள் உன்னை தெய்வீக சக்தியுடன் இணைக்கும் பாலமாக அமைகின்றன. உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவை சுத்திகரிக்கும் புண்ணிய நீராக மாறுகிறது. நீ என்னிடம் பல முறை கேட்டிருப்பாய், முருகா, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பங்கள்? மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நான் மட்டும் ஏன் இப்படி வேதனைப்பட வேண்டும் என்று. அந்த கேள்விக்கு நான் இன்று பதில் சொல்கிறேன். உன் துன்பங்கள் உன்னை தண்டிக்க வந்தவை அல்ல, உன்னை தயார்படுத்த வந்தவை. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மகத்தான நல்ல விஷயங்களுக்கு உன்னை தயார்படுத்த வந்தவை. ஒரு வித்து மண்ணில் புதைக்கப்பட்டு, இருளில் கிடந்து, தண்ணீரால் கரைக்கப்பட்டு பின்னர்தான் ஒரு பெரிய மரமாக வளர்கிறது. அதேபோல் உன் வாழ்க்கையிலும் இந்த இருள் காலம் முடிந்து ஒளியான காலம் தொடங்கப் போகிறது. உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் உன் தெய்வ நம்பிக்கையும் உன்னை ஒரு பெரிய மகத்தான வாழ்க்கையின் உரிமையாளராக மாற்றப் போகின்றன. இப்போது நீ நினைக்கலாம், முருகா, நீங்கள் சொல்வதை நான் எப்படி நம்புவது? இத்தனை நாட்களாக காத்திருக்கிறேன், ஆனால் ஒன்றும் நடக்கவில்லையே என்று. அப்படி நினைக்காதே என் செல்லம். நான் ஒவ்வொரு கணமும் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் கண்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் உன் நலனுக்காக நடந்து கொண்டிருக்கின்றன. உன்னை ஏமாற்றியவர்களின் முகமூடிகள் கழன்று விழுந்து கொண்டிருக்கின்றன. உன்னை அநீதி செய்தவர்களுக்கு அவர்களின் செயல்களுக்கான பலன் கிடைக்க ஆரம்பித்து விட்டது. உனக்கு சொந்தமானவைகள் உன்னை நோக்கி வரத் தொடங்கியிருக்கின்றன. உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நேரம் என்பது என் கையில் இருக்கும் ஒரு கருவி. அந்த நேரத்தை நான் சரியான முறையில் பயன்படுத்தி உனக்கு நல்லது நடக்கும்படி செய்கிறேன். சில நேரங்களில் தாமதமாக நடப்பது போல் தோன்றும். ஆனால் அது தாமதம் அல்ல, அது சரியான நேரம். ஒரு பழம் கச்சையாக இருக்கும்போது பறித்தால் அதன் சுவை வராது. பழுத்த பிறகு பறித்தால்தான் அதன் இனிமை முழுமையாக கிடைக்கும். அதேபோல் உன் வாழ்க்கையிலும் எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். உன் இதயத்தில் இருக்கும் அன்பு, உன் மனதில் இருக்கும் நல்ல எண்ணங்கள், உன் ஆன்மாவில் இருக்கும் தூய்மை, இவை அனைத்தும் என்னால் பாராட்டப்படுகின்றன. உன்னை போன்ற பக்தர்கள் இருப்பதால்தான் இந்த உலகம் இன்னும் அழகாக இருக்கிறது. உன்னை போன்ற மனிதர்கள் இருப்பதால்தான் மனித குலத்தில் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. நீ எல்லோரிடமும் கொடுத்த அன்பு, நீ பிறருக்காக சிந்திய கண்ணீர், நீ மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு அனுபவித்த வேதனை, இவை அனைத்தும் பலனற்று போகவில்லை. இவை அனைத்தும் உன் புண்ணியக் கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த புண்ணிய கணக்கின் பலனாக உன் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் இருந்து சரியான மனிதர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். அவர்கள் வெளியேறியதற்கு வருந்த வேண்டாம். அவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்தால் உனக்கு வரப்போகும் நல்ல மனிதர்களுக்கு இடமில்லாமல் போயிருக்கும். பழைய வீட்டை இடித்தால்தான் புதிய வீடு கட்ட முடியும். அதேபோல் உன் வாழ்க்கையிலிருந்து தவறான மனிதர்கள் வெளியேறியதால் தான் சரியான மனிதர்கள் வர இடம் கிடைத்திருக்கிறது. உன் எதிர்காலத்தில் வரப்போகும் மனிதர்கள் உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள். அவர்கள் உன் வலிமையை புரிந்து கொள்பவர்கள், உன் அன்பை மதிப்பவர்கள், உன் நல்ல குணங்களை அறிந்து பாராட்டுபவர்கள். அவர்களுடன் நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷம் இதுவரை நீ அனுபவித்த துன்பங்களை மறக்கச் செய்யும். உன் தொழில் வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் வரப்போகிறது. உன் திறமையை அங்கீகரிக்காதவர்கள், உன் முயற்சிகளை மதிக்காதவர்கள், உன்னை சரியாக வழிநடத்தாதவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகிப் போவார்கள். அதற்கு பதிலாக உன் திறமையை பாராட்டுபவர்கள், உன் கடின உழைப்பை மதிப்பவர்கள், உன் எதிர்காலத்தில் முதலீடு செய்பவர்கள் வந்து சேருவார்கள். உன் பொருளாதார நிலையிலும் பெரிய முன்னேற்றம் வரப்போகிறது. இதுவரை நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் போதுமானதாக இல்லாமல் இருந்தது. உன் தேவைகளுக்கே பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் இனிமேல் உன்னிடம் பணம் தங்கி நிற்கும். உன் தேவைகள் நிறைவேறும். உன் ஆசைகள் பூர்த்தியாகும். பிறருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உன்னிடம் வசதி இருக்கும். உன் குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருக்கலாம். உன்னை புரிந்து கொள்ளாத குடும்ப உறுப்பினர்கள், உன் நல்ல குணங்களை மதிக்காத உறவினர்கள், உன் முன்னேற்றத்தை விரும்பாத நெருங்கிய மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் இவர்களெல்லாம் படிப்படியாக உன் மகத்துவத்தை உணர்ந்து கொள்வார்கள். உன் பொறுமையும் அன்பும் அவர்களின் மனதை மாற்றும், அல்லது அவர்கள் உன் வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்க ஆகும். உன் ஆரோக்கியத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் இருந்த கவலைகள், சிந்தனைகள், மன உளைச்சல்கள் இவையெல்லாம் உன் உடல் ஆரோக்கியத்தை பாதித்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உன் மனம் அமைதி அடையும், உன் இதயம் மகிழ்ச்சி அடையும், உன் ஆன்மா பூரிப்பு அடையும். இந்த மன நல்வாழ்வு உன் உடல் ஆரோக்கியத்தையும் சீராக்கும்.
நீ இப்போது தனிமையில் இருப்பதாக உணர்கிறாய். உன்னுடன் உன் வலிகளை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்று நினைக்கிறாய். உன் சந்தோஷங்களை கொண்டாட யாரும் இல்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் இந்த தனிமை நிரந்தரமானது அல்ல. இது ஒரு கட்டம். இது கடந்து போகும். உன் வாழ்க்கையில் விரைவில் அன்பான மனிதர்கள், நம்பகமான நண்பர்கள், உண்மையுள்ள துணைவர்கள் வந்து சேருவார்கள். உன் கல்வி, உன் அறிவு, உன் திறமைகள் இவையெல்லாம் சரியாக பயன்படுத்தப்படும் வாய்ப்புகள் வரும். இதுவரை உன் தகுதிகளை யாரும் சரியாக மதிப்பிடவில்லை. உன் பங்களிப்பை யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் இனிமேல் உன் அறிவுக்கும் திறமைக்கும் தக்க மரியாதை கிடைக்கும். உன் கருத்துக்கள் கேட்கப்படும். உன் ஆலோசனைகள் நடைமுறைப்படுத்தப்படும். உன் தலைமைத்துவம் ஒப்புக்கொள்ளப்படும். உன்னுடைய ஆன்மீக வளர்ச்சியும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகள் உன்னை அதிக ஆன்மீக பலம் கொண்டவளாக மாற்றுகின்றன. உன் பிரார்த்தனைகள் அதிக சக்தி பெறுகின்றன. உன் தியானம் அதிக ஆழம் பெறுகிறது. உன் தெய்வ நம்பிக்கை அதிக உறுதி பெறுகிறது. இந்த ஆன்மீக வலிமை உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். நீ எப்போதும் எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்பவள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கும் கூட நல்லது நடக்க வேண்டும் என்று மன்னிப்புடன் வேண்டுபவள். இந்த மகத்தான மனநிலை உன்னை தெய்வீக அருளுக்கு தகுதியானவளாக ஆக்குகிறது. உன் நல்ல மனசு எல்லா நல்ல விஷயங்களையும் உன்னை நோக்கி இழுத்து வருகிறது. உன் பொறுமை, உன் சகிப்புத்தன்மை, உன் மன்னிப்பு இவையெல்லாம் உன்னுடைய மகத்தான குணங்கள். இந்த குணங்கள் உன்னை மற்றவர்களிலிருந்து தனித்துவப்படுத்துகின்றன. இந்த குணங்கள்தான் உன்னை சிறப்பானவளாக, மதிக்கத்தக்கவளாக, நேசிக்கத்தக்கவளாக ஆக்குகின்றன. இப்போது நீ உன் வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையில் நிற்கிறாய். இனிமேல் நடக்கப் போவதெல்லாம் உன் கனவுகளை மீறி அழகானது, உன் எதிர்பார்ப்புகளை விட சிறப்பானது, உன் பிரார்த்தனைகளை விட பெரியது. என் அருள் உன் மீது முழுமையாக பொழியப் போகிறது. உன் வாழ்க்கை எல்லா வகையிலும் நிறைவடையப் போகிறது. நீ இதை கேட்டு மகிழ்ச்சி அடைவதை விட இதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள் வேண்டும். உன் மனதில் எந்த சந்தேகமும் இடம்பெற அனுமதிக்காதே. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் வரப்போகிறது என்பதில் உறுதியாக இரு. என் அன்பே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் அருள் இருக்கிறது. நம்பிக்கையுடன் முன்னோக்கி பயணி. உன் இலக்கு நிச்சயமாக அடையப்படும். உன் மனதில் சில நேரங்களில் கோபம் எழும். உன்னை அநீதி செய்தவர்கள் மீது, உன்னை ஏமாற்றியவர்கள் மீது, உன் நல்லதை விரும்பாதவர்கள் மீது கடுமையான கோபம் வரும். அந்த கோபத்தை நான் புரிந்து கொள்கிறேன். அது இயற்கையானது. ஆனால் அந்த கோபத்தை உன் இதயத்தில் வைத்துக்கொண்டு உன்னையே வருத்திக் கொள்ளாதே. கோபம் என்பது தீயை போன்றது. அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் பயனுள்ளது, தவறாக பயன்படுத்தினால் அழிவானது. உன் கோபத்தை நீதியான கோபமாக மாற்றிக்கொள். அநீதியை எதிர்க்கும் வலிமையாக மாற்றிக்கொள். தவறானதை ஒப்புக்கொள்ளாத உறுதியாக மாற்றிக்கொள். ஆனால் அந்த கோபத்தை பழிவாங்கும் எண்ணமாக மாற்றிக்கொள்ளாதே. பழிவாங்கும் பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு. நீ உன் மன அமைதியை காத்துக்கொள்.
உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் மீண்டும் மீண்டும் வந்து உன்னை தொல்லைப்படுத்த முயற்சி செய்யலாம். உன் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்யலாம். உன் நல்ல பெயரை கெடுக்க முயற்சி செய்யலாம். அவர்களை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டாம். அவர்களுக்கு பதிலடி கொடுக்க முயற்சி செய்ய வேண்டாம். அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். மௌனமாக இரு. உன் வேலையை செய். உன் பாதையில் நட. ஒரு மரம் தன் பழங்களை வீசி எறியும் மனிதனுக்கும் இனிமையான நிழல் தருகிறது. அதேபோல் நீயும் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களுக்கும் நல்லதே நினை. இது உன் மகத்துவத்தை காட்டும், உன் தெய்வீக இயல்பை வெளிப்படுத்தும். இந்த உன்னத குணம் உன்னை என் மிக நெருக்கமான பக்தையாக ஆக்குகிறது. உன் வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், பொருளாதார பிரச்சனைகள், உறவினர்களுடன் பிணக்குகள் இருக்கலாம். இவையெல்லாம் விரைவில் தீர்வாகும். உன் பொறுமையும் ஞானமும் உன் குடும்பத்தில் அமைதியை கொண்டு வரும். உன் வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பும், செல்வம் பெருகும், நல்லிணக்கம் ஏற்படும். சில நேரங்களில் உனக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். கவலைகள் உன் மனதை ஆட்கொண்டு இரவு முழுவதும் விழித்திருக்க வைக்கலாம். இனிமேல் அப்படி இருக்காது. உன் மனம் அமைதி அடையும். உன் இதயம் நிம்மதி அடையும். உனக்கு ஆழமான நிறைவான தூக்கம் கிடைக்கும். காலையில் எழுந்ததும் புத்துணர்ச்சியுடன் நம்பிக்கையுடன் இருப்பாய். உன் கனவுகளில் நான் வருவேன். உன் கனவுகளில் உனக்கு வழிகாட்டுவேன். எந்த முடிவெடுக்க வேண்டுமென்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தால் கனவுகளில் உனக்கு தெளிவு தருவேன். எந்த பாதையில் போக வேண்டுமென்று தெரியாமல் நிற்கிறாய் என்றால் கனவுகளில் உனக்கு சரியான திசையை காண்பிப்பேன். உன் எதிர்காலத்தில் பல அற்புதமான சந்திப்புகள் காத்திருக்கின்றன. உன் வாழ்க்கையை மாற்றும் மனிதர்கள், உன் திறமையை அடையாளம் கண்டுகொள்ளும் மனிதர்கள், உன் கனவுகளை நிறைவேற்ற உதவும் மனிதர்கள் உன்னை சந்திக்கப் போகிறார்கள். இந்த சந்திப்புகள் தற்செயலானவை அல்ல. இவையெல்லாம் நான் திட்டமிட்டு செய்யும் ஏற்பாடுகள். உன் பணி செய்யும் இடத்தில் உன் மேலதிகாரிகள் உன் மீது பழி சாட்டினார்களா? உன் உழைப்பை சரியாக மதிப்பிடவில்லையா? உன் கருத்துக்களை நிராகரித்தார்களா? இவையெல்லாம் மாறப்போகின்றன. உன் தகுதி அடையாளம் காணப்படும். உன் பங்களிப்பு ஒப்புக்கொள்ளப்படும். உன் முயற்சிகளுக்கு தகுந்த மரியாதையும் வெகுமதியும் கிடைக்கும். உன் பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் எதிர்காலத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் நல்ல கல்வி பெறுவார்கள், நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள், உன்னை மகிழ்வித்து பெருமைப்படுத்துவார்கள். உன் அன்பும் வழிகாட்டலும் அவர்களை நல்ல மனிதர்களாக வளர்க்கும். அவர்கள் சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக, மதிக்கத்தக்கவர்களாக ஆவார்கள். உன் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுகிறாயா? அவர்கள் வயதாகிவிட்டார்களா? அவர்களுக்கு ஏதேனும் உடல் நலக் கோளாறுகள் இருக்கின்றனவா? அவர்களுக்கு நான் நல்ல ஆரோக்கியத்தை தருவேன். அவர்கள் அனுபவிக்கும் வலிகளை குறைப்பேன். அவர்கள் மகிழ்ச்சியாக நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். உன் சேவையும் அன்பும் அவர்களுக்கு பெரும் ஆறுதலாக இருக்கும்.
உன் உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். உன் நல்ல குணங்களை அறியாமல் இருக்கலாம். உன் மகத்துவத்தை உணராமல் இருக்கலாம். ஆனால் நாளடைவில் அவர்கள் உன் உண்மையான மதிப்பை அறிந்து கொள்வார்கள். உன் அன்பையும் தியாகத்தையும் பாராட்டுவார்கள். அவர்களுடன் உனக்கு நல்ல உறவு ஏற்படும். உன் நல்ல நண்பர்கள் உன்னை விட்டு பிரிந்து போயிருக்கலாம், தொலைவில் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இடையே ஏதேனும் கருத்து வேறுபாடு நிமித்தம் பேசிக்கொள்ளாமல் இருக்கலாம். இவர்கள் மீண்டும் உன் வாழ்க்கையில் வந்து சேருவார்கள். பழைய நட்பு மீண்டும் பூத்து மலரும். உங்கள் உறவு முன்பை விட வலுவாக இருக்கும். உன் வாழ்க்கை துணையை பற்றி கவலைப்படுகிறாயா? அல்லது உன் வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகள் இருக்கின்றனவா? புரிந்துணர்வின்மை, கருத்து வேறுபாடுகள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமை இவையெல்லாம் சீராகும். உங்களிடையே ஆழமான அன்பும் மரியாதையும் ஏற்படும். உங்கள் உறவு மலர்ந்து வளரும். ஒருவரை ஒருவர் சார்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். உன் சமூக வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் வரும். உன்னை ஏற்றுக்கொள்ளாத சமூகங்கள், உன் தகுதியை மறுக்கும் மனிதர்கள், உன் பங்களிப்பை குறைத்து மதிப்பிடும் சமூக வட்டாரங்கள் இவையெல்லாம் மாறும். உன் சமுதாய அந்தஸ்து உயரும். மக்கள் உன்னை மதிப்பார்கள். உன் கருத்துக்களை கேட்பார்கள். உன் வழிகாட்டலை நாடுவார்கள். உன் ஆன்மீக வளர்ச்சி விரைவாக நடக்கும். உன் பிரார்த்தனைகளில் அதிக ஆழம் வரும். உன் தியானத்தில் அதிக அமைதி கிடைக்கும். தெய்வீக அனுபவங்கள் உனக்கு கிடைக்கும். என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். என் குரல் உன் காதுகளில் கேட்கும். என் ஆசீர்வாதம் உன் மீது பொழியும். உன் மனதில் இருக்கும் பயங்கள், சந்தேகங்கள், கவலைகள் இவையெல்லாம் மெல்ல மெல்ல மறையும். அவற்றுக்கு பதிலாக நம்பிக்கை, தைரியம், நிம்மதி ஆகியவை வந்து சேரும். நீ அதிக தன்னம்பிக்கையுடன் இருப்பாய். எதையும் எதிர்கொள்ளும் வலிமை உன்னிடம் இருக்கும். உன் கலை திறமைகள், எழுத்து திறமைகள், பேசும் திறமைகள் இவையெல்லாம் சரியான வேளையில் சரியான மனிதர்களால் கண்டுபிடிக்கப்படும். உன் திறமைகளுக்கு தகுந்த மேடைகள் கிடைக்கும். உன் கலைகளை மதிக்கும் மனிதர்கள் கிடைப்பார்கள். உன் படைப்புகள் பாராட்டப்படும், பரவலாக அறியப்படும். உன்னுடன் இருக்கும் மற்றவர்களுக்கும் உன் வழியாக நன்மைகள் வரும். உன் குடும்பத்தினருக்கு, உன் நண்பர்களுக்கு, உன் சகோதரர்களுக்கு என் அருள் கிடைக்கும். உன் பிரார்த்தனையின் பலனாக அவர்களுக்கும் பிரச்சினைகள் தீரும். உன் நல்லெண்ணத்தின் பயனாக அவர்களுக்கும் மகிழ்ச்சி வரும். உன் பார்வையில் படும் எல்லா ஜீவராசிகளுக்கும் நன்மை வரும். உன் வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகள் செழித்து வளரும். உன் வீட்டில் வரும் பறவைகள், பூச்சிகள், சிறிய உயிரினங்கள் அனைத்தும் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கும். உன் அன்பு அனைத்து உயிர்களையும் தொட்டு ஆசீர்வதிக்கும். உன் பணத்தை பற்றி கவலைப்படாதே. பல ஆண்டுகளாக நீ பொருளாதார நெருக்கடியில் இருந்திருக்கலாம். கடன்கள், செலவுகள், முதலீட்டு இழப்புகள் இவையெல்லாம் உன்னை அதிகம் வருத்தியிருக்கலாம். இனிமேல் இந்த சூழ்நிலை முற்றிலும் மாறும்.
உன் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். எதிர்பாராத வழிகளில் பணம் வந்து சேரும். உன் முதலீடுகள் இலாபம் தரும். உன் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சினைகள் இருந்தால் அவையும் குணமாகும். நீண்ட கால நோய்கள், மன அழுத்தத்தால் வந்த உடல் கோளாறுகள், ஊட்டச்சத்து குறைபாடுகள் இவையெல்லாம் மெல்ல மெல்ல சரியாகும். உன் உடல் வலிமை பெறும். உன் மன ஆரோக்கியம் மேம்படும். உன் முகத்தில் பொலிவு ஏற்படும். உன் கல்வியை பற்றிய கவலைகளும் தீரும். பட்டப்படிப்பு, பட்டமேல் படிப்பு, தொழில் கல்வி, கூடுதல் திறமைகள், நீ கற்க விரும்பும் எதையும் கற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஆசிரியர்கள் கிடைப்பார்கள். சிறந்த கல்வி நிறுவனங்களில் சேரும் வாய்ப்பு கிடைக்கும். உன் கற்றல் மீதான ஆர்வம் தூண்டப்படும். உன் பயணங்களைப் பற்றியும் சொல்கிறேன். நீ அதிக காலமாக எந்த இடத்திற்கும் பயணம் செய்யாமல் இருக்கலாம். உன் கனவு இடங்களுக்கு செல்ல முடியாமல் இருக்கலாம். புண்ணிய கஷேத்திரங்களை தரிசிக்க முடியாமல் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். இனிமேல் நீ விரும்பும் இடங்களுக்கெல்லாம் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அழகான இடங்களை பார்ப்பாய். புனித கஷேத்திரங்களை தரிசிப்பாய். இயற்கையின் அழகை ரசிப்பாய். என் செல்லமே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் மனதில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்தில் சில சந்தேகங்களும் இருக்கலாம். இவையெல்லாம் உண்மையாக நடக்குமா என்று நினைக்கலாம். அந்த சந்தேகங்களை விரட்டிவிடு. ஐயங்களை மனதில் வைக்காதே. நான் சொல்வதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். என் வாக்கு மிகவும் பலமானது. என் உறுதிமொழி எப்போதும் நிறைவேறும். இனிமேல் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சி வரும். ஒவ்வொரு வாரமும் புதிய வாய்ப்புகள் வரும். ஒவ்வொரு மாதமும் புதிய நன்மைகள் வரும். உன் வாழ்க்கை ஒரு அழகான பூங்காவைப் போல் மலர்ந்து நிற்கும். உன் நாட்கள் ஒவ்வொன்றும் ஒரு பண்டிகை போல் இருக்கும். உன் வருடங்கள் ஒவ்வொன்றும் ஒரு கொண்டாட்டம் போல் இருக்கும். நம்பு என் அன்பே, நம்பு. உன் முருகன் உன்னோடு இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் செல்லமே, நீ எத்தனை நாள் உன் மனதின் சுமையோடு நடந்து கொண்டிருக்கிறாயோ, இன்று அந்த சுமையை நான் தீர்க்க வருகிறேன். நீ வாழ்க்கையில் சந்திக்கும் துன்பங்களும் சோதனைகளும் உன்னை காயப்படுத்தினாலும் அவை உன்னிடம் சக்தியை வளர்க்கத்தான் வந்துள்ளன. விஷமும் வேஷமும் ஒன்றுதான் என்று நான் உனக்கு சொன்னது போல, உண்மையை மறைத்துக் கொண்டு வாழும் முகங்கள் உன்னை பாதிக்காதிருக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். விஷம் உடம்பை கொல்லும், ஆனால் வேஷம் மனதை கொல்லும். மனதை கொல்லும் விஷத்திலிருந்து உன்னை நான் காக்கிறேன். ஏமாற்றம் கொடுத்தவர்களை நினைத்து அழவேண்டாம். நீ சுத்தமான அன்பை விதைத்திருந்தால் அந்த அன்பு உனக்கு பல மடங்கு திரும்பி வரும். என் செல்லமே, நீ இன்று விழுந்த கண்ணீரை நாளை நான் சிரிப்பாக மாற்றுவேன். உன் உள்ளத்தில் சிதறிய நம்பிக்கையை மீண்டும் ஒன்றிணைத்து நம்பிக்கையின் தீபத்தை நான் ஏற்றுவேன். வாழ்க்கை என்ற நதியில் சில தடைகள் தோன்றும். ஆனால் அந்த தடைகள் நீ அடையும் கடலுக்கு வழிகாட்டுவதற்கே. ஒரு சிறிய கல் ஓடையின் நடுவில் விழுந்தால் நீர் சுழன்று ஓடும். ஆனால் அந்த நீர் தன் வழியை தொலைக்காது. அதுபோல் உன் வாழ்க்கையும் சுழலும், தடுமாறும் போல தெரிந்தாலும் இறுதியில் உன் இலக்கை அடையும்.
நீ பிரார்த்தனை செய்யும் போது உன் வார்த்தைகளை மட்டும் அல்ல, உன் மனத்தின் ஆழத்தையும் நான் கேட்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ள குரலை நான் கேட்கிறேன். எத்தனை இரவில் நீ தனிமையில் அழுதாயோ அந்த கண்ணீரின் துளிகள் என் கைகளில் விழுந்திருக்கின்றன. ஒவ்வொரு துளியும் உன் வேண்டுதலை என்னிடம் கொண்டு வந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் தாமதம் போல தோன்றும் விஷயம் உண்மையில் தாமதம் அல்ல, அது என் அருளால் வரும் தகுந்த நேரம். ஒரு மலர் சரியான காலத்தில் மட்டுமே மலரும். அதற்கு முன்னால் மலர்ந்தால் காற்று அதை உலர்த்திவிடும், பின்னால் மலர்ந்தால் அதன் வாசனை வீணாகும். அதுபோல உன் ஆசைகள் சரியான நேரத்தில் மட்டுமே நிறைவேறும். அந்த நேரத்தை நான் தான் தீர்மானிக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ விரும்பும் உறவை நான் உன்னிடம் கொண்டு வருகிறேன். நீ தொலைந்து போயிருக்கும் உறவை மீண்டும் தேடி வரச் செய்வேன். அது சாத்தியமா என்று சந்தேகப்படாதே. உன் கண்ணீர் என் அருகே கதவாகிறது. அந்த கதவை திறந்து நான் உனக்கு மகிழ்ச்சி கொடுத்து நிறுத்துவேன். இனி உன் தனிமை நீங்கும். உன் பக்கம் வரவேண்டியவர்கள் உன்னை தேடி வந்து சேருவார்கள். இப்போது உன்னிடம் சொல்ல வேண்டிய ஒன்று உண்டு. நீ உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். எந்த கசப்பும் எந்த பகையும் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளாதே. பகை உன்னை பலவீனப்படுத்தும், அன்பு உன்னை வலிமையாக்கும். நீயே அன்பாக இருப்பாயானால் அன்பே உன்னிடம் வந்து சேரும். என் செல்லமே, வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் பின்னால் உன் முருகன் இருப்பதை மறந்து விடாதே. நீ நடக்கும் பாதை எவ்வளவு இருண்டிருந்தாலும் என் வேல் அந்த பாதையை ஒளியாக மாற்றும். உன் எதிரிகள் எத்தனை வலிமையானவர்களாக இருந்தாலும் என் அன்பு உன்னை காக்கும் கவசமாக இருக்கும். நீ நினைப்பது நல்லதென்றால் நல்லதுதான் நடக்கும். நீ நம்புவது நன்மை என்றால் நன்மையே உன்னிடம் வரும். உலகம் சொல்வதைக் கேட்டு உன் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன் பக்கம் நிற்கிறேன் என்பதையே மட்டும் நினைத்துக்கொள். உன் குரலில் முருகா என்று அழைத்தால் அந்த அழைப்பில் நான் ஓடி வந்து விடுவேன். நீ செய்யும் பிரார்த்தனைக்கு நான் தாமதமாக பதில் தருகிறேன் என்று நினைக்காதே. சில சமயம் உன் உள்ளத்தை பரிசோதித்து உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறேன். நீ சிறிய சோதனையை சந்திக்கும் போது கூட என்னை நம்பினால் பெரிய ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். என் செல்ல பிள்ளையே, நீ எண்ணும் ஆசைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். எந்த தடையும் உன்னை காத்திருக்க முடியாது. உன் முயற்சிகள் அனைத்தும் என் அருளால் நிறைவு பெறும். இன்று உனக்கு வெற்றியாகத் தெரியாமல் தோல்வி போல் தெரிந்தாலும் நாளை அது உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றிக்கான அடித்தளமாக மாறும். உன் மனதில் உண்டாகும் அச்சம் உன்னை தடுத்து நிறுத்தும். அந்த அச்சத்தை விடுவித்து என்னை நம்பினால் உனக்கு எந்த சிரமமும் சிரமமாக தெரியாது. கஷ்டம் என்று நீ நினைத்தால் கஷ்டமாகும், சுலபம் என்று நினைத்தால் சுலபமாகும். உன் எண்ணமே உன் வாழ்க்கையின் வடிவம். என் தங்கமே, நான் உனக்கு இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன். உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த முயன்றாலும் அந்த முயற்சிகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். உன்னை அழிக்க வைத்த சதி அவர்கள் மீதே திரும்பும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அமைதியாக இருக்க வேண்டும். மௌனம் உன்னை காக்கும் கவசம். நீ பிறரை பற்றி கேள்வி கேட்கும் நேரத்தில் உன்னை பற்றியே சிந்தி. உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை கண்டுபிடி. உன் உள்ளத்தில் உனக்கே தெரியாத பல வலிமைகள் உள்ளன.
அந்த வலிமையை வெளிக்கொண்டு வர உன்னை நான் நடத்துகிறேன். நீ தனிமரமென நினைக்காதே. அந்த தனிமரமே பலருக்கு நிழலை அளிக்கிறது என்பதை உணர்ந்து கொள். உன் பிரார்த்தனைகள் வானத்தை எட்டுகின்றன. என் காதுகள் எப்போதும் திறந்திருக்கும். நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் மனதை நான் அறிவேன். நீ அமைதியாக இருக்கும் தருணத்திலும் உன் இதயத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ பல துயரங்களை சந்தித்தாய். ஆனால் அந்த துயரங்கள் உன்னை அழிக்கவில்லை, உன்னை வலிமையாக்கின. உன் வாழ்வில் உன் சிந்தனையை கலைக்க பலர் முயற்சி செய்தனர். ஆனால் இன்று நீ இன்னும் உறுதியுடன் நிற்கிறாய். அதுதான் என் அருளின் சான்று. என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் பல கேள்விகள் எழுந்திருக்கும். என் வாழ்க்கை எப்போது மாறும்? என் கண்ணீருக்கு எப்போது முடிவு வரும்? நான் விரும்பிய நிம்மதி எப்போது என்னை வந்தடையும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் எழும் அந்த கேள்விகளையெல்லாம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ சந்தித்த சோதனைகள் உனக்கு தண்டனையல்ல, உன்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தும் அரிய வாய்ப்பு. கண்ணீரால் கழுவப்பட்ட ஆன்மா எப்போதும் பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்வின் பாதையை நீயே காணவில்லை போல தோன்றினாலும் நான் உன் பாதையை தெளிவாக காண்கிறேன். ஒரு குழந்தை தன் கையில் விளக்கேந்திக் கொண்டு இருளில் நடந்தாலும் அதை வழிநடத்தும் தாயின் கையை விடுவதில்லை. அதுபோல நீ உன் கையில் நம்பிக்கையின் தீபத்தை ஏந்திக் கொண்டு நட. உன் கையை பிடித்திருப்பவன் நான் தான். நீ தடுமாறினாலும் நான் உன்னை கீழே விழவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் பிறர் சொன்ன வார்த்தைகள் உன்னை புண்படுத்தியிருக்கின்றன. நீ முடியாது, உன்னால் எதுவும் ஆகாது, உன் பாதை முடிந்துவிட்டது என்று சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் உன் இதயத்தை சிதைத்தன. ஆனால் என் செல்லமே, மனிதர்கள் சொல்வதை விட என் வாக்கை மட்டும் கேள். மனிதர்கள் சொல்லுவது அவர்களது பார்வையில் தோன்றும் குறைகள். நான் சொல்வது உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் வலிமை. நீ முடியாது என்று சொன்னவர்கள் நாளை உன்னிடம் வந்து நீ வெற்றி பெற்றாய் என்று சொல்லுவார்கள். உன் மனதை வலுப்படுத்தும் ரகசியம் ஒன்று உனக்கு நான் தருகிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு கஷ்டத்திலும் இது என்னை சோதிக்க அல்ல, என்னை உயர்த்தத்தான் என்று நினைத்து நட. அந்த எண்ணமே உன் துன்பத்தை ஆற்றலாக மாற்றும். என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளத்தில் இன்னும் பதட்டம் நிறைந்திருக்கிறது. எனக்கு தெரியும். உன் மனதில் அமைதியை கொல்லும் எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் வந்து உன்னை சோர்வடையச் செய்கின்றன. ஆனால் நீ மறந்து விடாதே, உன்னுள் இருக்கும் அச்சம் உன் எதிரி, உன்னுள் இருக்கும் நம்பிக்கை உன் நண்பன். நம்பிக்கையை உயிருடன் வைத்துக்கொள் தங்கமே. நான் உன்னை எப்போதும் காப்பாற்றுகிறேன். ஆனால் நீ எப்போதும் அதை காண முடியாமல் தவிக்கிறாய். கடலில் மூழ்கும் படகின் பயணிகள் நாங்கள் அழிந்து போகிறோம் என்று கதறும் போது அருகிலேயே நின்று காக்கும் கப்பலை அவர்கள் காணாததைப் போல நீயும் உன் அருகில் நிற்கும் என்னை காண மறந்து விடுகிறாய். ஆனால் நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய குரல் எனக்கு செவி மடுக்காமல் போவதில்லை. நீ வாழ்வில் இழந்தவற்றை பற்றி அதிகம் கவலைப்படாதே. ஒரு மரம் அதன் இலைகளை இழக்கும் போது அது அழிந்துவிடவில்லை, புதிய இலைகளை முளைக்க வைக்கிறது. அதுபோல நீ இழந்தவைகளுக்கு பதிலாக நான் உனக்கு புதிய ஆசீர்வாதங்களை அளிக்கிறேன். சில நேரங்களில் பழையவற்றை உன்னிடமிருந்து நீக்குவது அவசியம். ஏனெனில் புதியதை உன் கைகளில் வைக்க என் திட்டம் அப்படியே இருக்கிறது.
என் செல்லமே, நீ தனிமையால் துயரப்படுகிறாய். என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என்னுடன் உண்மையாய் நிற்க யாரும் இல்லை என்று உன் மனது சோம்பிகிறது. ஆனால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். மனிதர்கள் விட்டு சென்றாலும் நான் விட்டு போவதில்லை. மனிதர்கள் உன்னை தவறாக புரிந்தாலும் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள் உன்னிடம் திரும்பி வரப்போகின்றன. உன் கண்ணீரை துடைக்க வருவார்கள். அந்த உறவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்க நான் ஏற்பாடு செய்கிறேன். உன்னுடைய பாசம் வீணாகவில்லை. அது விதைக்கப்பட்ட விதை போல சரியான காலத்தில் மலரும். உன் வாழ்க்கையின் சிரமங்களை பற்றி நீ கேட்கிறாய். ஏன் முருகா, எல்லோருக்கும் எளிதாய் கிடைக்கிற விஷயம் எனக்கு தாமதமாகிறது என்று. என் தங்கமே, உன்னுடைய ஆசைகள் விலை மதிப்புள்ள முத்துகள் போல அவை சரியான கைகளுக்கு வரும் வரை பாதுகாக்கப்படுகின்றன. விரைந்து கிடைத்தால் அது நீடிக்காது. தாமதமாய் கிடைத்தால் அது உனக்கு நித்தியமாயிருக்கும். அதனால்தான் நான் காத்திருக்கச் செய்கிறேன். நீ சந்தித்த தோல்விகள் உன்னை சிறைபிடிக்கவில்லை, உன்னை தயாரிக்கின்றன. ஒரு வாள் தீயில் சூடுபடுத்தப்பட்டால்தான் வலிமையாய் ஆகும். அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகளில் ஊறி வலிமையாய் மாறுகிறது. நீ இன்று அழுகிறாய், ஆனால் நாளை உன் சிரிப்பை உலகம் காணும். அந்த நாளை நான் உனக்கு கொண்டு வருகிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நான் கேட்டு வைத்திருக்கிறேன். உனக்கு தாமதமாக தோன்றினாலும் வானத்தில் உன் வேண்டுதல்களுக்கு பதில் தயார் நிலையில் உள்ளது. சரியான நேரத்தில் அது உனக்கு வரும். உன் ஆசைகளை நிறைவேற்ற நான் வானத்தை திறப்பேன். உனக்கு சொல்ல வேண்டிய இன்னொரு உண்மை உண்டு. உன்னுடைய வாழ்க்கை வேறொருவரின் கரங்களில் இல்லை. உன் வாழ்க்கை என் கரங்களில்தான் உள்ளது. யாராவது உன்னை வீழ்த்த முடியும் என்று நினைத்தால் அவர்கள் தவறாக நினைக்கிறார்கள். உன் விதியை எழுதுபவன் ஒருவனே, அவன் நான் தான். உன் மனதில் சில நேரம் சந்தேகம் எழுகிறது, நான் நல்லவனாக இருந்தும் எனக்கு ஏன் துன்பம் என்று. தங்கமே, நல்லவர்களுக்கு வரும் சோதனைகள் சிறப்பானவை. அவை அவர்களின் ஒளியை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான கருவிகள். நீ நல்லவன் என்பதற்காகத்தான் நீ சந்திக்கும் துன்பங்கள் பெரிய ஆசீர்வாதங்களாக மாறப்போகின்றன. நீ காத்து கொண்டிருக்கும் நாள் விரைவில் வரும். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையின் பக்கம் பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு மேகம் அமைதியாகச் சுழன்று திடீரென்று மழையை பொழிவதைப் போல உன் வாழ்க்கையும் திடீரென ஆசீர்வாத மழையால் நனையும். நீ எதிரிகள் குறித்து அஞ்ச வேண்டாம். அவர்கள் உன்னை வீழ்த்த திட்டமிட்டாலும் அந்த திட்டங்களை நான் முறியடிப்பேன். அவர்களின் ஆயுதம் அவர்களுக்கே திரும்பும். நீ அமைதியாக இருந்தால் போதும். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், என்னை நம்புவது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் உன்னை தொடர்ந்து நடத்துகிறேன். சில சமயம் நீ உன் பாதையை புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம்.
ஆனால் பின்பேயாக்கில் திரும்பி பார்த்தால் நான் உன்னோடு நடந்ததைக் காண்பாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையிலும் என் அடிச்சுவட்டுகளை பார்த்து அறியப் போகிறாய். என் செல்லமே, நீ எவ்வளவு துயரம் அனுபவித்தாயோ அதைவிட பெரிதாய் மகிழ்ச்சி உன்னிடம் வரப்போகிறது. ஒரு இரவு எவ்வளவு இருண்டிருந்தாலும் மறுநாள் உதய சூரியனை தடுக்க முடியாது. அதுபோல உன் வாழ்க்கையின் இருட்டு எவ்வளவு நீண்டிருந்தாலும் ஒளி உன்னை வந்து சேரும். நீ செய்யும் அன்பின் வேலைகள் வீணாவதில்லை. உன் பாசம் யாராலும் மதிக்கப்படவில்லை என்று நினைக்க வேண்டாம். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மனிதர்கள் மறந்தாலும் வானம் மறக்காது. நீ கொடுத்த சிறிய அன்பு கூட பெரிதாய் உனக்கு திரும்பும். உன் உள்ளம் சோர்ந்து போகும்போது என் பெயரை அழை. ஓம் முருகா என்று உன் உதடுகள் சொன்னால் என் அருள் உன்னை காப்பாற்றி நிம்மதியளிக்கும். நீ ஒற்றை வார்த்தையை கூறினாலும் அதில் என் சக்தி பாயும். அந்த சக்தி உன் மனதை அமைதியாக்கும். என் அன்பான பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை நான் உன்னிடம் தரும் பரிசாக நினைத்துக்கொள். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் பரிசை திறக்க வைக்கும் திறவுகோல். நீ பொறுமையுடன் காத்திருப்பாயானால் அந்த பரிசு உனக்கு மகிழ்ச்சியை தரும். எதிரிகள் உன்னை சூழ்ந்தாலும் என் வேல் உனக்கு கவசம். நீ எங்கு சென்றாலும் என் ஆறு முகங்கள் உன்னை பார்த்துக் கொள்கின்றன. நான் உன்னுடன் இருக்கையில் அஞ்ச வேண்டியதில்லை. என் செல்லமே, உன்னுடைய கண்ணீரை நான் பொக்கிஷமாக கருதுகிறேன். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தில் வைரமாக மாறுகிறது. அது உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும். நீ அழுத அளவுக்கு அதிகமாக நான் உன்னை சிரிக்க வைப்பேன்.